வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மாணவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. பள்ளி மாணவர்களுக்காக சில அறிவுறுத்தல்களை பள்ளிக் கல்வித்துறை வழங்கியுள்ளது. பள்ளி மாணவர்கள் வண்ண கயிறுகள் கட்டக்கூடாது. மாணவிகள் கலர் கலரான பொட்டு வைத்து வரக்கூடாது. ஜாதி அடிப்படையிலான குறிக்கும் ஸ்டிக்கர்களை சைக்கிளில் ஒட்டக்கூடாது. பள்ளி நுழைவு வாயில் புத்தகப்பை சோதனைக்கு ஒத்துழைக்க வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பள்ளிகளில் தேவைப்பட்டால் மாஸ்க் அணியலாம். அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. பள்ளிகளில் கொரோனா தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறியுள்ளார் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தேவைப்பட்டால் பள்ளிகளில் மாஸ்க் அணிவதற்கு உத்தரவிடப்படும் என அறிவித்துள்ளார். தமிழகத்தில் கொரோனா பரவல் அதிகமாக இருந்தாலும் அந்த அளவிற்கு வீரியம் இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். அதே நேரம் பொது இடங்களில் முதியோர், கர்ப்பிணிகள் மாஸ்க் அணிய மத்திய மாநில அரசுகள் அறிவுறுத்தியுள்ளது கவனிக்கத்தக்கது. மாணவர்களுக்கு கூகுள் ஏஐ சிஇஓ டிப்ஸ். இன்றைய மாணவர்களுக்கு கணிதம், அறிவியல் மற்றும் இயற்பியல் பாடங்கள் இன்றியமையாதது என கூகுள் ஏஐ சிஇஓ டெமிஸ் ஹபிஸ் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த பத்து ஆண்டுகளில் பல புதிய வேலைவாய்ப்புகளை ஏஐ உருவாக்கும் எனவும், எனவே போட்டிகள் மிக்க உலகில் ஏஐயை கற்றுக்கொள்வது அவசியம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் முந்தைய தலைமுறை இன்டர்நெட்டில் வளர்ந்த நிலையில் தற்போதைய தலைமுறை ஏஐயில் வளரும் என்று தெரிவித்துள்ளார். மார்ச் ஒன்று முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடுத்த மார்ச் ஒன்று முதல் தொடங்கும் எனவும், ஜாதிவாரி கணக்கெடுப்பும் அதனுடன் சேர்த்து நடத்தப்படும் என்றும் மத்திய அரசு அறிவித்துள்ளது. பனியால் பாதிக்கப்படும் லடாக், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல், உத்தரகண்ட் மாநிலங்களில் வரும் அக்டோபரிலேயே செயல்பாடுகள் தொடங்கிவிடும். நாடு முழுவதும் இரண்டு கட்டங்களாக கணக்கெடுப்பு நடத்தப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடக்க வேண்டிய கணக்கெடுப்பு கொரோனாவால் தள்ளி போனது குறிப்பிடத்தக்கது. பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்க கடைசி தேதி. பொறியியல் படிப்புக்கு விண்ணப்பிக்க ஆறாம் தேதியே கடைசி நாள். இதுவரை இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஆறு பேர் விண்ணப்பித்துள்ளனர். புதிதாக பன்னிரண்டு பாடப்பிரிவுகள் சேர்க்கப்பட்டுள்ளதால் அரசு கல்லூரிகளில் எழுநூத்தி இடங்கள் கூடுதலாக உருவாக்கப்பட்டுள்ளன. ஏழு புள்ளி ஐந்து சதவீத ஒதுக்கீட்டின்படி கூடுதலாக ஐம்பத்தி நான்கு இடங்களை அரசு பள்ளி மாணவர்கள் பெறுவார்கள். மேலும் விவரங்களுக்கு W W W dot T N E A online dot O R G என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.